வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் சூடியூர் சத்திரம் உருவானதை பற்றி தான் காண இருக்கின்றோம். ஜூன் 20, 1794ஆம் ஆண்டு சிவகங்கை சமஸ்தானம் மற்றும் ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கும் இடையே எல்லை போர் தொடங்கிய நாளாகும். மாமன்னர் மருதுபாண்டியரின் மகன்களான இளவரசர்கள் கவுண்டன் கோட்டை துரை மற்றும் குடைகாதுடையார் இருவரும் இப்போரில் வீரமரணமடைந்தனர். கவுண்டன் கோட்டை துரையும் குடைகாதுடையாரும் தளபதியாக இருந்து இந்த எல்லை போரை நடத்தினார்கள். இந்த போர் 18 நாட்கள் வரை தொடர்ந்து நடந்தது. இப்போரின் வெற்றி சின்னமாக சேது நாட்டு வெண்கல பீரங்கியை பெரிய மருதுபாண்டியரின் மகன்கள் கைப்பற்றி அரண்மனை சிறுவயலுக்கு கொண்டு போய் சேர்த்தனர். போரின் அடுத்த கட்டத்தில் பரமக்குடி வீரர்கள் வெடிகுண்டுகளை பயன்படுத்தினார்கள். இதனால் பெரிய மருதுபாண்டியரின் மகன்களான கவுண்டன்கோட்டை துரை மற்றும் குடைகாதுடையார் இருவரும் குண்டடிபட்டனர். அந்த காலகட்டத்தில் பரமக்குடி சேதுபதியின் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. உயிரே போனாலும் அது நமது மண்ணில்தான் போக வேண்டும் என்று குண்டடிபட்டதுடன் இருவரும் குதிரை மீது ஏறி குதிரையை விரட்டி தமது சிவகங்கை சீமை நோக்கி வந்து சூடியூரில் இறந்தனர். இந்த செய்தி பெரிய மருதுபாண்டியருக்கு தெரிய வர சிவகங்கை படைகள் பரமக்குடியை நாசம் செய்தது. சூடியூர் நோக்கி விரைந்து வந்த மருது இருவர் அணைந்து போன தங்கள் குல விளக்குகளை ஆறத்தழுவி கதறி அழுதனர். சூடியூரில் இருவருக்கும் மாலையீடு எழுப்பி பள்ளிப்படை கோவில் கட்டுவித்தனர். கவுண்டன் கோட்டை துரை மற்றும் குடைகாது உடையார் இருவரின் நினைவுகள் என்றென்றும் நிலைத்திருக்க எளியோரும் ராமேஸ்வரம் செல்லும் பக்தர்கள் பயன்பெறுமாறு இலவச உணவளிக்க அன்னச்சத்திரம் ஒன்றை கட்டினார்கள். அதுவே சூடியூர் சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது இன்றளவும். நன்றி, வணக்கம்.